பெரும்பாக்கத்தில் கள்ளக்காதலர்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம். சென்னை பெரும்பாக்கம் எழில்நகர் ஐந்தாவது பிளாக்கை சேர்ந்தவர் இருபத்தி மூன்று வயதுடைய செல்பியா மேரி. இவரது கணவர் சூரி. இவர்களுக்கு ஐந்து வயது குழந்தை உள்ளது. செம்மஞ்சேரியை சேர்ந்த முப்பது வயதுடைய விஜய் தனியார் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் வேலை செய்து வந்தார். இவரது மனைவி உமா. இவர்களுக்கு மூன்று வயதில் ஒரு குழந்தை உள்ளது. இந்நிலையில் சில ஆண்டுகளாக செல்பியா மேரிக்கும் விஜய்க்கும் கள்ளக்காதல் இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இரண்டு குடும்பத்தாரருக்கும் இவரது கள்ளக்காதல் விவகாரம் தெரிய வந்துள்ளது. இந்த பிரச்சனையால் கணவரை பிரிந்த செல்பியா மேரியும் மனைவியை பிரிந்து வந்த விஜய் தனியாக வீடு வாடகை எடுத்து குடும்பம் நடத்தி வந்துள்ளன. இந்த நிலையில் நேற்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு செல்பியா மேரி தனது தோழி ரேகாவிற்கு செல்போனில் மெசேஜ் அனுப்பியிருந்தார். அதில், என் வீட்டார் எங்களை வாழ விட மாட்டார்கள், அதனால் நாங்கள் இருவரும் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்கிறோம் என அனுப்பியிருந்தார். இதை படித்து பார்த்து அதிர்ச்சி அடைந்த தோழி ரேகா பெரும்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தார். இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது வீட்டின் ஹாலில் விஜய் தூக்கு போட்டு இறந்து கிடந்தார். படுக்கை அறையில் செல்பியா மேரி தனது புடவையால் தூக்கு போட்டு இறந்து கிடந்தார். இதையடுத்து போலீசார் இருவரை உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு குரோம்பேட்டை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் பெரும்பாக்கம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.